4 நாளாக தொண்டை கட்டிக்கின்னு வாய்ஸே சுத்தமாக போயிடுச்சு. அதனால தான் வேது பிடிக்கலான்ட்டு. பாருங்கள் வாய்ஸ் எப்படி இருக்குது.
ஆவி பறக்குது.
மேலே அடிக்கும். கையில் போட்டு தான்
போடு.
லபுன் துணி அது.
அடுப்பான போது பத்திக்கு போ துணி.
வாயெல்லாம் கசக்கிறீங்க. மூக்கம் இது ஊத்தணும் இது.
இது வர.
வாயை வைக்க உடம்பெல்லாம் துவைச்சிக்க வேண்டியது.
ஏன்னா பெட்ஷீட் துவைக்காம கிடக்குது, கப்படிக்குது.
ஏ நேற்று தானே அரைச்சி போட்டா. எம்மா அது தலையில்
எப்பா.
போதும் எழுந்துருச்சு.
ஆ
அப்படின்னு
செம்ம வேர்வை.
தண்ணி பூரா வந்து இனிமேல் தான் வேர் பிடிக்கணும்.
ஆ
கல்லில் போட்டு இது கல் இல்லை அப்படி வேர் பிடிச்சிட்டு உடம்பு போட்டுக்கணும்.
அது மாதிரி சூட்டில் இறங்கி கிடக்கும்.
ஆமாம், நாம் துணி வச்சுக்கணும் சவுப்பா.
அந்த காலத்துலலாம் ராஜாங்களுக்கெல்லாம் வச்சு கொடுப்பாங்க அந்த மாதிரி அடிக்கடிக்கு நல்லா இருக்கும்போது.
ம்
நமக்கெல்லாம் யார் வச்சு கொடுப்பாங்க?
நானும்
நீ வச்சு கொடுப்பியா?
ஆ
அந்த காலத்தில் ராஜாங்கெல்லாம் வாரம் வாரம் மாதம் மாதம் அந்த மாதிரிலாம் வேது பிடிச்சாங்கன்னா முன்னாடியே உடம்புல எதுவும் இருக்காது.
ம் ம்
நம்ம எங்கே, நம்ம தான் போட்டுக்கணும்.
நாம தான் போட்டுக்கணும்.
வாய்ஸ் போய் அழியாயே மோசமாகி போச்சு. ஏன்னா பேசு, இப்படிலாம் வேது பிடிச்சனால தான் நல்லது இல்லையா?
என்ன பேச? வேது பிடிச்சா நல்லது.
ஆ
நெத்தி காட்டணும், தாடை காட்டணும், நல்லா நெஞ்சாங்கொயெல்லாம் காட்டணும்னா அந்த துளசி முடியும், நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ம்
அந்த துளசி தழையை பேசி சாப்பிட்லாம்.
துளசி தாயா? இதில் என்ன தாயை போட்டோம் நம்ம?
அதுலையா குக்குமணி தாயை போட்டோம்.
ஆ குப்பைமணி தாயா, நீலகரி தாயா,
நீலகை தாயை, அப்புறம் இன்னொன்று என்ன வச்சு அந்த நொச்சி தாயை, 3 தாயும் போட்டு வேது பிடிச்சோம்.
நொச்சி தாயா, அது மூணுமே போட்டு பிடிச்சேன். இன்னும் வேப்பிலெல்லாம் போட்டிருக்கலாம், போடல.
தும்ப தாயும் போடலாம், வேப்பிலை போடலாம்.
தும்ப தாயம் போடலாம், அதுவும் இல்லை.
அதுவும் போட்டு பிடிச்சோம்னா நல்லாயிருக்கும்.
சரி ஓகே, இப்போ அர்ஜென்ட்டுக்கு இது கொஞ்சம் தெளிவாகணும்.
உடம்பு அந்த வேப்பிலை போட்டோம்னா எரிச்சல் கொடுக்கும்.
உள்ளே இருக்கிற இது சரியா சொல்லி மூஞ்சி நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியே இருக்குது. ஆ பல பழனுங்கிற மாதிரி இருக்குது மூஞ்சி.
ஆமாம், பல பழமும் நல்லாயிருக்கும். அந்த வேது பிடிச்சி அந்த தண்ணி பூரா வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போனா பொண்ணுங்கெல்லாம் மேக்கப்பே போட தேவையில்லையே, இது பிடிச்சாலே போதும் பொழுது.
ம் ம் இடம் தண்ணி பூரா கோவலிங்கடி அப்படியே மூஞ்சி அப்படியே இது வாட்டம் இருக்கும்.
ஆ மூஞ்சி ஃப்ரெஷ் ஆகிடும். கேர்ள்ஸ் ஃபேஸுக்கு க்ரீம்லாம் வேஸ்ட்டாக வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. நீலகிரி தையம் நொச்சி தையம் போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா போதும், பளிச்சுன்னு பளபளன்னு ஆயிருவீங்க.
ம் போதும்.
இங்கே பாருங்கள், இந்த க்ரீம் இந்த க்ரீம்னு காசு வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஆமாம் ஆமாம்
அப்படி தானே?
ஆமாம், அந்த மாரி பிடிச்சோம்னா பாய் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், பாய். ஆமாம் ஆ
பாய், நல்லா இருக்கும்.
ஸோ அது மாதிரி நம்ம வேது பிடிச்சாலே போதும். ஃபேஸ் க்ரீம்லாம் கண்டது போட்டு ஃபேஸுக்கு எடுத்துக்காதீங்க.
ஆ ம் ம் ஜுரம் அடித்தா கூட தலைக்கு ஊற்றினோம்னா நல்லா கேட்கும், நல்லா இருக்கும்.
இங்கே பாருங்கள், ஷைனிங் ஆயிடுச்சு. ஜோரா. ஆ ஆ
இது கேமரா பண்ணணும்.
ஆமாம்.
கறி பூசிட போறீங்க.
ஸோ இது நம்ம நாட்டு வைத்தியம் முடிஞ்சிருச்சு.
ம்
நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் குருவீஸ், டாட்டா டாட்டா சொல்லு.
குருவிஸ் குருவிஸ் டாட்டா குருவிஸ்
குருவீஸ்.
டாட்டா.